வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு வந்து விற்பனையில் இருக்கக்கூடிய கார்களில் வந்து ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பத்து கார்கள், அந்த டாப் டென் கார்கள் லிஸ்ட்டை தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் வந்து பத்தாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கியா கேரன்ஸ் கார் வந்து இருக்குது. கேரன்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு one point five litre petrol engine வந்து கொடுக்குறாங்க. ஆறு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்து இருக்குது. நூற்றி பதிமூணு ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். நூற்றி நாற்பத்தி நாலு என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதேமாரி நமக்கு வந்து one point four litre turbo petrol இன்ஜினும் வந்து கொடுக்குறாங்க. One point five litre diesel இன்ஜினும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. நல்ல ஒரு சேஃபான ஒரு காரு. நாலு வீல்லையும் நமக்கு வந்து டிஸ்க் பிரேக் வந்து வரும். ஆறு ஏர்பேக் வந்து கொடுக்குறாங்க. டயர் ப்ரெஷர் மானிட்டரிங் சிஸ்டம் கொடுக்குறாங்க. ரியரில் பார்க்கிங் சென்சார்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அடிஷ்னலாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டைலிஷாகவும் வந்திருக்கும். ஃபுல்லாக டிஜிட்டல் டிரைவர் டிஸ்பிளே கொடுக்குறாங்க. பத்து புள்ளி இருபத்தஞ்சு இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து கொடுக்குறாங்க. மைலேஜ் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு பதினாறு கிலோமீட்டருக்கு மேலே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் வந்து பண்ணலாம். இப்போ இந்த கேரன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு ரோ சீட்டிங் இருக்கக்கூடிய ஒரு காரு, ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு கார் அப்படின்னு சொல்லலாம். ஒரு வெளிலலாம் போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஃபேமிலியாக போகிறப்ப அதிகமான ஆட்களும் வந்து போகலாம். திங்ஸும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து நிறையா வந்து எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ ஒரு பெரிய ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு நல்ல கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாகும், ஒரு சேஃப்டி வைஸும் வந்து நல்லா இருக்கக்கூடிய ஒரு கார் தான் இந்த கேரன்ஸு. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் வந்து ஒன்பதாவது இடத்துல மகேந்திராவில் த்ரீ எக்ஸ்ஓ கார் வந்து இருக்குது. ஆல்ரெடி மகேந்திராவில் எக்ஸ்யூவி அப்படிங்கிற ஒரு கார் இருந்துச்சு. அதை வந்து த்ரீ எக்ஸ்ஓ அப்படிங்கிற ஒரு நேமில் பார்த்திங்க அப்படின்னா வந்து மாற்றுனாங்க. நமக்கு வந்து பவர்ஃபுல்லான பெட்ரோல் இன்ஜின் வந்து கொடுக்குறாங்க. நூற்றி பதினஞ்சு ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். முந்நூறு என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதேமாதிரி டீசல் இன்ஜின் ஆப்ஷனும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. சேஃப்டி வைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்கில் அஞ்சு ஸ்டார் வாங்கின ஒரு காரு. ஃபுல்லாக எல்இடி லைட்டிங் வந்து கொடுக்குறாங்க. ஃபாக் லைட் லைட் உட்பட அதுமாதிரி வந்து டெயில் லைட்டு, டிஆர்எல் எல்லாமே வந்து எல்இடியில் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. பதினேழு இன்ச்சில் ஸ்டைலிஷான அலாய் வீல் வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி நமக்கு வந்து ஏஎம்டி டிரான்ஸ்மிஷனும் நமக்கு வந்து வரும். மேனுவல் டிரான்ஸ்மிஷன் ஆப்ஷனும் வந்து இருக்குது. அது வந்து பேஸ் மாடலில் நமக்கு வந்து மேனுவல் வந்து வரும். இன்னும் டாப்புக்கு போக போக நமக்கு வந்து ஏஎம்டியும் வந்து கிடைக்கும். நல்ல டிசைனை வந்து இப்போ வந்து டோட்டலாக மகேந்திரா பார்த்தீங்கன்னா வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. எக்ஸ்யூவி த்ரீ ஹண்ட்ரட் விட இந்த த்ரீ எக்ஸ்ஓ அப்படிங்கிறது வந்து டிசைன் வைஸ் வந்து அல்டிமேட்டாக இருக்கக்கூடிய ஒரு காரு. ஸ்டார்டிங் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பத்து புள்ளி இருபத்தி ஒரு லட்சத்துலேருந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்னொரு புறம் வந்து கேரன்ஸ் வந்து பத்து புள்ளி நாற்பத்தி நாலு லட்சத்துலேருந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. கேரன்ஸ் அப்படிங்கிறது மூணு ரோவில் வரக்கூடிய காரு. பட் த்ரீ எக்ஸ்ஓ அப்படிங்கிறது ரெண்டு ரோ இருந்தாலுமே நமக்கு வந்து நல்ல பூட் ஸ்பேஸும் வந்துருக்கும். திங்ஸும் எடுத்துகிட்டு போக முடியும். ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு சேஃபான ஒரு கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் எட்டாவது இடத்துல மாருதி சுசுக்கியில் எர்டிகா கார் வந்து இருக்குது. எர்டிகா பற்றி சொல்லணும் அப்படின்னா டிசைன் வைஸ் வந்து ரொம்ப ஒரு ஸ்போர்ட்டி லுக்கில் வந்து இருக்காது. பட் வந்து ஒரு த்ரீ சீட்டர் மூணு ரோ இருக்கக்கூடிய ஒரு ஏழு சீட்டர் கார்களில் வந்து ஒரு கொடுக்குற காசுக்கு ஒர்த்தான காராக எர்டிகா வந்து இருக்குது. அதுலேயும் வந்து இப்போ ரீசெண்டாக ரெண்டு மூணு மாதமாக பார்த்தீங்கன்னா அதிகமாக விற்பனை ஆகக்கூடிய கார்களில் வந்து எர்டிகா தான் நம்பர் ஒன் இடத்துல வந்து இருக்குது. ஏன்னா வந்து இப்போ கார்கள் நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடி மாதிரி வந்து ஒரு விலை குறைவான காரு, ஹேஷ்பேக் காரு அந்த மாதிரி போகாமல் ஒரு ஃபேமிலியாக வந்து வெளில போகிறது வந்து அதிகரிச்சுட்டு வந்துட்டுருக்கு. அந்த வகையில் வந்து எர்டிகா தொடர்ந்து வந்து ரெண்டு மூணு மாதமாக நம்பர் ஒன் இடத்துல வந்துருக்கு அதிகம் சேலான கார்கள் லிஸ்ட்டில். நமக்கு இன்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோன்னா one point five litre engine வந்து கொடுக்குறாங்க. அஞ்சு ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்து வரும். அதேமாதிரி நமக்கு வந்து நல்ல பவரையும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். நூற்றி ஒரு ஹார்ஸ் பவரையும் நூற்றி முப்பத்தி ஏழு என்எம் வந்து டார்க்கையும் நமக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இரநூத்தி ஒன்பது லிட்டர் பூட் ஸ்பேஸும் நமக்கு வந்து வரும். மைலேஜும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டீசெண்டாக வந்து கிடைக்கும். ஒரு பதினேழு கிலோமீட்டருக்கு மேலே நம்ம வந்து மைலேஜும் வந்து எக்ஸ்பெக்ட் வந்து பண்ணலாம். அதேமாதிரி ப்ரைஸும் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு மூணு ரோ கார் எட்டு புள்ளி அறுபத்தி நாலு லட்சத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எர்டிகா வந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் வந்து ஏழாவது இடத்துல ஹுண்டாயில் வெர்னா கார் வந்து இருக்குது. இப்போலாம் வந்து மக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்யூவி டைப்பில் இருக்கக்கூடிய கார்களை தான் வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு செடான் டைப்பில் இருக்கக்கூடிய கார்கள் அதிகம் வாங்குறதில்ல. பட் அந்த மாதிரி ஒரு சில கார்கள் வந்து செடான் டைப்பில் இருக்க கார்கள் வாங்குறாங்க. அதில் ஒரு முக்கியமான காராக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வெர்னா வந்து இருக்குது. ஒரு பன்னெண்டு விதமான பன்னெண்டு டிஃப்ரெண்ட் வேரியேஷனில் நமக்கு வந்து வெர்னா வந்து கிடைக்கிது. One point five litre petrol இன்ஜினும் கொடுக்குறாங்க, one point five litre diesel இன்ஜினும் கொடுக்குறாங்க, one point zero litre turbo petrol இன்ஜினும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஏழு ஸ்பீடு டிசிடி டிரான்ஸ்மிஷன் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி ஒரு சேஃபான ஒரு கார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஹுண்டாயை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு அஞ்சு ஸ்டார் ரேட்டிங் வாங்கினா முதல் காராக நம்ம வந்து வெர்னா காரை வந்து சொல்லலாம். டிசைன் வைஸும் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து அப்டேட் வந்து பண்ணாங்க. சேஃப்டி வைஸும் வந்து ஒரு அருமையான காராக வெர்னா வந்து இருக்கும். பதினேழு கிலோமீட்டர் கிட்ட நமக்கு வந்து மைலேஜும் வந்து கிடைக்கும். அதனால் சில பேர் வந்து வாங்கினா வந்து செடான் டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு கார் தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி விருப்பப்படுவாங்க. அவங்களுக்கு ஏற்ற ஒரு காராக வந்து வெர்னா கார் வந்து இருக்கும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் வந்து ஆறாவது இடத்துல ஒரு சின்ன கார் வந்து இருக்குது. டாட்டாவில் டியாகோ கார் வந்து இருக்குது. டியாகோ பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் வந்து ஈவியும் வந்து செலக்ட் பண்ணலாம், இல்லை பெட்ரோல் மாடலும் வந்து செலக்ட் பண்ணலாம். ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் வந்து கார் வாங்க போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு காராக வந்து டியாகோ வந்து இருக்கும். அதில் வந்து ஒரு இனிஷியல் காசு இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்து போடலாம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நீங்கள் வந்து ஈவி வந்து வாங்கலாம். ஈவி வாங்கணும் அப்படின்னா நமக்கு அந்த பெட்ரோல் காஸ்ட் வந்து மிச்சமாகும். இல்லை எனக்கு வந்து ஈவி சைடு இப்போ ஐடியா இல்லை அப்படின்னா தாராளமாக பெட்ரோலும் நீங்கள் வந்து வாங்கலாம். பட் ஈவி வாங்கினீங்க அப்படின்னா பத்தொம்போது புள்ளி ரெண்டு கிலோ வாட்டு, இருபத்தி நாலு கிலோ வாட் அப்படின்னு நமக்கு ரெண்டு பேட்டரி பேக் வந்து கொடுக்குறாங்க. அதில் பத்தொம்போது புள்ளி ரெண்டு கிலோ வாட் வந்து இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்சு போகும். இன்னொரு புறம் வந்து நம்ம இருபத்தி நாலு கிலோ வாட் செலக்ட் பண்ணோன்னா முந்நூற்றி பதினஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து ரேஞ்ச் வந்து கொடுக்கும். நம்ம நான் டிசைன் வைஸ் வந்து கார் வந்து நல்லாயிருக்கும். ஒரு மாருதி கார்கள் வேணாம் அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக வந்து டியாகோ வந்து வாங்கலாம். எட்டு புள்ளி அறுபத்தி ஒன்பது லட்சத்துலேருந்து ப்ரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் வந்து அஞ்சாவது இடத்துல நமக்கு வந்து மாருதி சுசுக்கியில் பலேனோ கார் வந்துருக்கு. பலேனோ பற்றி சொல்லணும் அப்படின்னா இது வந்து எனக்கு வந்து ஒரு ப்ரீமியம் டைப்பில் ஹேஷ்பேக் கார் வந்து வேணும் அப்படின்னு எது எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். டிசைன் வைஸ் வந்து நமக்கு வந்து அல்டிமேட்டாக வந்து இருக்கும். மைலேஜும் வந்து நமக்கு வந்து நல்லா கொடுக்கும். இப்போ நம்ம மாருதி சுசுக்கிலே வந்து எஸ்ப்ரெஸோ இருக்குது, செலரியோ இருக்குது, கேட்டன் இருக்குது. இந்த மாதிரி கார்கள்லாம் எனக்கு வந்து வேணாம், இன்னும் கொஞ்சம் ஒரு ப்ரீமியம் டச்சில் வந்து வேணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்களுக்கு பலேனோ கார் பார்த்திங்கன்னா வந்துருக்கு. அடுத்து வந்து இந்த லிஸ்ட்டில் பார்த்திங்க அப்படின்னா நாலாவது இடத்துல ஆல்டோ கேட்டன் வந்து இருக்குது. நிறைய பேர் வந்து இந்த காரை தான் வந்து ஃபஸ்ட்டு காராக வந்து வாங்கியிருப்பாங்க. ஏன்னா வந்து ஒரு டூ வீலர் வச்சிருக்கிற ஒருத்தவங்க ஒரு காருக்கு வந்து மாறுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆல்டோ கேட்டன் வந்து வாங்குவாங்க. ஏன்னா வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி காராக வந்திருக்கும். One point zero litre three cylinder engine வந்து கொடுக்குறாங்க. ஒரு டீசெண்டான பவரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அறுபத்தி ஆறு பிரேக் ஹார்ஸ் பவரையும் எண்பத்தி ஒன்பது என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். டாப் வேரியண்ட்டில் நமக்கு வந்து ஏஎம்டிலாம் வந்து கொடுக்குறாங்க. பேஸ் வேரியண்ட்டில் நமக்கு வந்து அஞ்சு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. டிசைன் வைஸும் வந்து ஓரளவுக்கு இப்போ மாருதி நல்லாவே வந்து இம்ப்ரூவ் வந்து பண்ணியிருக்காங்க. மைலேஜும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் கிட்ட வந்து கொடுக்கும். ஒரு சின்ன ஃபேமிலி, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு குழந்தை அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி காராக பார்த்தீங்கன்னா இந்த கேட்டன் வந்து இருக்கும். நமக்கு வந்து மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டும் வந்து பெருசாக வந்து வைக்காது. அதேமாதிரி எல்லா இடங்களையும் சர்வீஸ் நெட்ஒர்க்கும் நமக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் மூணாவது இடத்துல வந்து ரெனால்ட்டில் வந்து ட்ரைபர் கார் வந்து இருக்குது. ட்ரைபர் பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு மூணு ரோ சீட்டிங் வரக்கூடிய ஒரு காரு. எர்டிகா வந்து வேணாம் அப்படின்னு முடிவெடுத்தவங்க ட்ரைபர் வந்து தாராளமாக வந்து செலக்ட் பண்ணலாம். எர்டிகாவோட கம்பேர் பண்ணும்போது ட்ரைபர் வந்து டிசைன் வைஸ் பார்த்திங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். பட் அந்த மூணாவது ரோ சீட்டிங் அப்படிங்கிறது வந்து எர்டிகா அளவுக்கு அந்தளவுக்கு வந்து கம்ஃபர்டபுள் வந்து இருக்காது. நம்ம ட்ரைபர் பொறுத்த வரைக்கும் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கார்னு வந்து சொல்ல முடியாது. பட் வந்து ப்ரைஸ் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ட்ரைபரும் வந்து ஒரு பத்து லட்சத்துக்குள்ளே எக்ஷோரூம் ப்ரைஸ் இருக்கிற மாதிரி ஒரு மூணு ரோ ஆப்ஷனில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல கார் வந்து ட்ரைபர். ரெனால்ட்டில் தொடர்ந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரைபர் வந்து நல்லா சேல் ஆகிட்டுருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் வந்து ரெண்டாவது இடத்துல மாருதி சுசுகியில் எஸ்பிரஸோ கார் வந்து இருக்குது. ஒரு காம்பேக்டான ஒரு மைக்ரோ எஸ்யூவி லெவலில் வரக்கூடிய ஒரு கார் அப்படின்னு சொல்லலாம். ஆறு விதமான டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் வந்து வச்சுருக்காங்க. கே சீரிஸ் இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. One point zero litre petrol engine வந்து கொடுத்துருக்காங்க. அறுபத்தி ஆறு ஹார்ஸ் பவரையும் எண்பத்தி ஒன்பது என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். மைலேஜும் நல்லா கொடுக்கும். நமக்கு வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன் எடுத்தோம்னா இருபத்தி நாலு புள்ளி எழுபத்தாறு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஏஎம்டி எடுத்தோம் அப்படின்னா இருபத்தி அஞ்சு புள்ளி முப்பது கிலோமீட்டர் கிட்ட நமக்கு வந்து மைலேஜ் வந்து கிடைக்கும். ஒரு சின்ன ஒரு ஈஸியாக வந்து பார்க் பண்ண முடியும். ஒரு சிட்டியில் ஓட்டுறதுக்கு வந்து ஏற்ற மாதிரி வந்து இருக்கும். ஒரு சோலோவாக அதிக தூரம் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுவீங்க, சோலோவாக தான் அதிக அதிக நேரம் வந்து போவீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற காராக வந்து எஸ்பிரஸோ வந்து இருக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி இருபத்தி ஆறு லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் வந்து முதல் இடத்துல ரெனால்ட்டில் குவிட்டு கார் வந்துருக்கு. குவிட்டை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு வந்து டிசைன் வைஸ் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு ஸ்போர்ட்டியான லுக்கில் வந்து குவிட்டு கார் வந்து இருக்கும். எனக்கு வந்து மாருதி ஹுண்டாய் கார்கள்லாம் வந்து வேணாம், டிசைனும் வந்து எனக்கு வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த குவிட் வந்து ஏற்ற ஒரு ஆப்ஷனாக வந்துருக்கும். நாலு விதமான வேரியண்ட்டில் பார்த்தீங்கன்னா குவிட்டு கார் வந்து கொடுக்குறாங்க. One point zero litre three cylinder engine தான் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. பவரும் வந்து ஒரு டீசெண்டான பவரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். நமக்கு வந்து டாப் எண்ட்லாம் எடுத்தோம் அப்படின்னா ஏர் பேக்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஏஎம்டி டிரான்ஸ்மிஷனும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. மைலேஜும் வந்து இருபத்தி ரெண்டு ப்ளஸ் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் வந்து பண்ணலாம். அந்த வகையில் வந்து ஒரு நல்ல மைலேஜ் கொடுக்குற மாதிரி, டிசைன் வைஸும் வந்து நல்லா இருக்கிற மாதிரி, காஸ்ட் வைஸும் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் வைஸும் வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு கார் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த குவிட் வந்து முதலிடம் வந்து பிடிக்கும். ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா நாலு புள்ளி அறுபத்தி ஒன்பது லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நன்றி.